ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலை மூன்றாயிரம் முறை டயரில் அடித்து உலக சாதனை செய்த இரும்பு பெண்மணி. கோவையை சேர்ந்த திருமணமான பெண் ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் இரண்டு மணி நேரத்தில் மூன்றாயிரம் முறை பெரிய டயரில் அடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை ஒண்டிப்புதூர் பகுதியை சேர்ந்த திருமணமான பெண் துர்காம்பிகை. உடற்பயிற்சி செய்வதில் இவரது ஆர்வத்தை கண்ட கணவர் சபரீஷ் துர்காம்பிகையை தி குங்ஃபு ஃபெடரேஷனை நடத்தி வரும் பாலன் என்பவரிடம் இணைந்து பயிற்சி அளித்துள்ளார். வீட்டையும் தனது பெண் குழந்தையையும் பராமரித்துக் கொண்டே கடுமையான பயிற்சிகள் மேற்கொண்ட துர்காம்பிகை உடற்பயிற்சி செய்வது குறித்த பெண்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூதன உலக சாதனை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதன்படி ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் பெரிய டயரை மூன்றாயிரம் முறை தொடர்ந்து அடித்து உலக சாதனை படைத்தார். இரண்டு மணி நேரத்தில் ஏழு கிலோ இரும்பு சுத்தியலை கொண்டு இவர் செய்த இந்த சாதனை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. ஏழு கிலோ எடை கொண்ட இரும்பு சுத்தியலை லாவகமாக பிடித்த இரும்பு பெண்மணி துர்காம்பிகை இரண்டு மணி நேரம் தொடர்ந்து இரும்படித்ததை அங்கு கூடியிருந்த பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் கண்டு வியந்தனர். இது குறித்து அவர் கூறுகையில், உடற்பயிற்சி என்பது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் தற்போது அவசியம் என்பதை வலியுறுத்தும் விதமாக தாம் இந்த சாதனையை செய்ய முன்வந்ததாகவும், எனது இந்த முயற்சிக்கு எனது கணவர் சபரீஷ் மற்றும் பயிற்சியாளர் பாலன் ஆகியோர் அளித்த ஊக்கமே தமது இந்த சாதனைக்கு காரணம் என பெருமிதம் தெரிவித்தார். ஏழு கிலோ எடையுள்ள சுத்தியலை தூக்குவதே கடினம் என்ற நிலையில் அதனை கொண்டு மூன்றாயிரம் முறை தொடர்ந்து டயர் மேல் அடித்து ஒரு பெண் செய்த சாதனையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் துர்காம்பிகை ஞானதேசிகன். நான் வந்து ஹோம் மேக்கர். எனக்கு ஆஹ், எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. அவங்க பேர் ஸ்பூர்த்திகா. நான் வந்து ஆஹ், ச ஆஹ், சோழன் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து பண்ணணும்னு என்னோட ஆசை. அதுக்கு மாஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள ரெக்கார்ட் பண்ண வச்சது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆனதுனால நான் இதை பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எடுத்து ஒ- அதுக்கு தன்னம்பிக்கையும் அதுக்கு.